ஒன்றாகி பலவாகி உருவெடுத்த தெய்வம்.
அரோகரா.
ஓங்கார நாதத்தை உணர்த்துகின்ற தெய்வம்.
அரோகரா.
KUNDRELLAM குடியேறி கோயில் கொண்ட தெய்வம்.
அரோகரா.
கூப்பிட்டதும் ஓடி வரும் குழந்தை போன்ற தெய்வம்.
அரோகரா.
அன்று பிரம்மன் ஆணவத்தை அடக்கி வைத்த தெய்வம்.
அரோகரா.
ஔவை தமிழ் கேட்பதற்கு ஆசை கொண்ட தெய்வம்.
அரோகரா.
இன்று எங்கள் இசை கேட்க இச்சை கொண்ட தெய்வம்.
அரோகரா.
இன்னல் துயர் தீர்க்க வரும் தென்பழனி தெய்வம்.
அரோகரா.
நாரதரின் ஞான பலம் வேண்டி நின்ற தெய்வம்.
அரோகரா.
ஞாலம் சுற்ற மயிலேறி வான் பறந்த தெய்வம்.
அரோகரா.
சூரர்குலம் வேறறுக்க சூளுரைத்த தெய்வம்.
அரோகரா.
சுடர்வள்ளி பேரழகில் சொக்கி நின்ற தெய்வம்.
அரோகரா.
கார்வண்ண மணிவண்ணன் மருகனான தெய்வம்.
அரோகரா.
கால் நடந்து மலையேற கருணை காட்டும் தெய்வம்.
அரோகரா.
பார்வதியின் வேலெடுத்து பகை முடித்த தெய்வம்.
அரோகரா.
பக்தர் குறை தீர்க்க வரும் பழனிமலை தெய்வம்.
அரோகரா.
நெற்றி கண்ணில் அவதரித்த நெருப்பு போன்ற தெய்வம்.
அரோகரா.
நேயம் கொண்ட பக்தருக்கு நிலவு போன்ற தெய்வம்.
அரோகரா.
வெற்றி வடி வேலனாக விளங்குகின்ற தெய்வம்.
அரோகரா.
வேடனாக வேடமிட்டு மணமுடித்த தெய்வம்.
அரோகரா.
கொற்றவையின் புத்திரனான் குமரேச தெய்வம்.
அரோகரா.
கொஞ்சு தமிழ் ஆற்று படை கொண்டாடும் தெய்வம்.
அரோகரா.
பெற்ற தந்தை பரமனுக்கே பாடம் சொன்ன தெய்வம்.
அரோகரா.
பேரின்ப வழிதிறக்கும் பழனிமலை தெய்வம்.
அரோகரா.
ஆறுபடை வீடு கொண்ட ஆறுமுக தெய்வம்.
அரோகரா.
ஆனை முகன் தம்பியாக அவதரித்த தெய்வம்.
அரோகரா.
நீரணிந்த அடியவர்கள் நெஞ்சில் நிற்கும் தெய்வம்.
அரோகரா.
நேசம் கொண்டு தாழ்வணிந்தால் நேரில் வரும் தெய்வம்.
அரோகரா.
வீறு கொண்ட சேனை கொண்டு போரில் வென்ற தெய்வம்.
அரோகரா.
வீழ்ந்த சூரன் உடலை கொடியில் விரும்பி ஏற்ற தெய்வம்.
அரோகரா.
ஏறுமையில் ஏறி வரும் எங்கள் பெரும் தெய்வம்.
அரோகரா.
ஏக்கங்களை போக்க வரும் தென்பழனி தெய்வம்.
கச்சியப்பர் காவியத்தில் கவிதையான தெய்வம்.
அரோகரா.
கணபதியை துணை கலைத்து காதல் வென்ற தெய்வம்.
அரோகரா.
உச்சிமலை மீதிருந்து உலகையாளும் தெய்வம்.
அரோகரா.
உளமுருக வேண்டுவோரின் உயிர்கலந்த தெய்வம்.
அரோகரா.
அச்சம் கொண்ட போது வந்து அரவணைக்கும் தெய்வம்.
அரோகரா.
அபயம் என்ற போது வந்து ஆதரிக்கும் தெய்வம்.
அரோகரா.
பச்சை மயில் வாகனத்தில் பறந்து வரும் தெய்வம்.
அரோகரா.
பன்னிருகை கொண்டணைக்கும் பழனிமலை தெய்வம்.
அரோகரா.
சேவடியன் சென்னிமிசை வைத்த பெரும் தெய்வம்.
அரோகரா.
சேவர் கொடி ஏந்துகின்ற செந்தில் குமர தெய்வம்.
அரோகரா.
காவடிகள் தூக்கி வர காட்சி தரும் தெய்வம்.
அரோகரா.
காலடியில் போய் விழுந்தால் கரங்கொடுக்கும் தெய்வம்.
அரோகரா.
தேவர்களும் வணங்குகின்ற தெய்வம் மகா தெய்வம்.
அரோகரா.
தினை புணத்தில் வள்ளி மனம் திருட வந்த தெய்வம்.
அரோகரா.
பாவங்களை சொல்லியல பரிவு காட்டும் தெய்வம்.
அரோகரா.
பாதம் தேய பாவம் தேய்க்கும் பழனிமலை தெய்வம்.
அரோகரா.